நல்ல ஒரு பாட்டிங் மிக்ஸாக சொல்லுங்கள். ரோஸ் பிளான்ட்ஸ், ஃப்ளவர் பிளான்ட்ஸ் எல்லாமே நாங்கள் வைக்கணும். ஸோ எந்த மாதிரி பாட்டிங் மிக்ஸ் பண்ணால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டவங்களுக்காகங்க நாங்களே பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். பாட்டிங் மிக்ஸ் சேலுக்கு நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்குது, இன்டோர் அண்ட் அவுட்டோர் ரெண்டுத்துக்குமே. ஸோ எப்பயுமே நீங்கள் புதுசாக பிளான்ட் நடுறீங்க அப்படின்னா பிளான்ட்டில் நடக்கூடிய சாயில் வந்து இந்த அளவுக்கு லூசனாக இருக்கணும். லூசனாக இருந்தால் தான் தண்ணி நல்லா தேங்காமல் உங்களுக்கு ட்ரெயின் ஆகும். அதனால் உங்களுக்கு பிளான்ட் சூப்பராகவே க்ரோ ஆகும். ஃபுல்லாகவே இன்றைக்கி மிக்ஸ் பண்ணி நாங்கள் வந்து பேக்கில் அடிச்சிட்ருக்கோம். இது ஒரு ஆர்டரு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக நாங்கள் வந்து ஒரு 50 கேஜஸ் கிட்ட பேக் பண்ணியாச்சு. உங்களுக்கு நீங்கள் 50 கேஜஸ் தான் ஆர்டர் பண்ணணும்னு இல்லை, 5 கேஜஸ் மினிமம் 5 கேஜஸ்லேருந்து எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. புக் பண்ணிக்கோங்க. இதில் என்னென்ன மிக்ஸ் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா cow dung, vermi compost, neem cake, NPK, Epsom and red soil, black soil, இது எல்லாமே மிக்ஸ் பண்ணியிருக்கு. இந்த ரேஷியோஸ் எல்லாமே நாங்கள் கரெக்டாக மிக்ஸ் பண்ணதுனால நீங்கள் பாட்டிங் மிக்ஸ் டைரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நாங்கள் வச்சுருக்க பிளான்ட்டில் சத்து இல்லை, ஒரு மாதிரி டல் ஆகிட்டே இருக்குது அப்படின்னா புது பாட்டிங் மிக்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணி கூட நடவு செஞ்சுக்கலாம். இதோட வேறு டீட்டெயில்ஸ்லாம் தேவைப்படுதுன்னா மறக்காமல் மெசேஜ் பண்ணுங்கள்.